பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு குழந்தை இயேசுவே, குழந்தைகளின் அரசரே, இன்று உங்களிடம் நன்றியுடன் வருகிறோம். நேற்று இரவு பாதுகாப்பாக தூங்கி இன்று காலை எழுந்திருக்க வைத்தமைக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தை காப்பாற்றி, உணவு தந்து, உடல் ஆரோக்கியம் தந்து, உயிரோடு வைத்திருப்பதற்கு எல்லாம் நன்றி சொல்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களை கூட மறந்துவிடும் நாங்கள் இன்று உங்கள் கிருபையை நினைத்து நெஞ்சார நன்றி சொல்கிறோம். எங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நல்லதும் உங்கள் ஆசீர்வாதம்தான் என்று அறிக்கையிடுகிறோம். குழந்தை இயேசுவே, தீய சக்திகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். கெட்ட எண்ணங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்கங்கள், தீய செல்வாக்குகள் எல்லாம் எங்களை தொடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். எங்கள் வீட்டை, குடும்பத்தை, குழந்தைகளை, பணியிடத்தை உங்கள் திருஇரத்தத்தால் பாதுகாத்து கொள்ளுங்கள். சாத்தானின் தந்திரங்களிலிருந்து, பொல்லாத சூழ்ச்சிகளிலிருந்து, கண்திருஷ்டிகளிலிருந்து, பொறாமைக்காரர்களின் சாபங்களிலிருந்து எங்களை விடுவியுங்கள். உங்கள் வல்லமையால் எங்களை சூழ்ந்து கொண்டு காத்தருளும். குழந்தை இயேசுவே, எங்கள் ஆன்மீக வாழ்க்கை வளர வழிகாட்டுங்கள். உலக கவலைகளில் மூழ்கி உங்களை மறந்துவிடும் எங்களை மன்னித்து மறுபடியும் உங்கள் பக்கம் இழுத்து கொள்ளுங்கள். விசுவாசத்தில் உறுதியாக, பக்தியில் ஆழமாக, ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சியாக இருக்க பலம் அளியுங்கள். பாவங்களிலிருந்து விலகி பரிசுத்த வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள். அன்பு குழந்தை இயேசுவே, உங்கள் கிருபை எங்கள் மீது எப்போதும் இருக்க வேண்டும். கஷ்டங்களில் தைரியம் தர, சந்தோஷத்தில் நன்றியுள்ளவர்களாக வைக்க, தோல்விகளில் எழுந்து நிற்க, வெற்றிகளில் அடக்கமாக இருக்க உங்கள் கிருபை வேண்டும். எங்களுடைய பலவீனங்களை மன்னித்து திருத்தி நல்ல மாற்றங்களை கொண்டு வாருங்கள். உங்கள் அன்பை உணர்ந்து உங்கள் சித்தப்படி வாழ, உங்கள் மகிமைக்காக உழைக்க கிருபை தாருங்கள். குழந்தை இயேசுவே, இன்றைய நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியுங்கள். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை, வீட்டிலும் வெளியிலும், பயணத்திலும் வேலையிலும் உங்கள் ஆசீர்வாதம் எங்களுடன் இருக்க வேண்டும். உங்கள் அன்பில் பாதுகாப்பாகவும் உங்கள் கிருபையில் வளமாகவும் வாழ உதவி செய்யுங்கள். ஆமென்.
நோய் வேளையில் மன்றாட்டு. இரக்கமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, நோயாளிகளுக்கு நீர் காட்டிய இரக்கத்தை நான் அறிவேன். இவ்வுலகிலே நீர் மனிதனாக வாழ்ந்தபோது நோயாளிகளையும் உடல் குறை உள்ளவர்களையும் தீராத நோயால் துன்புற்றோரையும் உமது கனிவான கரத்தால் தொட்டு குணமாக்கினீர். இன்று உமது திருவுருவத்தை நாடி வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் கொடூரமான படுமோசமான நோய்களிலிருந்து உம்மால் அற்புதமாக குணமடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அற்புத குழந்தை இயேசுவே, நான் ஒரு பாவி, துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவன், உமது இரக்கத்தை பெற தகுதியற்றவன் என்று எனக்கு தெரியும். ஆயினும் எண்ணற்ற வரங்களையும் நோய்களை நீக்கும் அற்புத குணங்களையும் மாபெரும் பாவிகளுக்குக் கூட நீர் மனமிரங்கி அளித்து வருகின்றீர். ஆகையால் என்னையும் நீர் குணமாக்க வல்லவர் என்று நான் இன்னும் அதிகமாக நம்புகிறேன். விண்ணக மருத்துவரே, இந்த நோய்களிலிருந்து நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக உமது திருக்கரத்தால் என்னை ஆசீர்வதியும். எல்லா நோய்களையும் வலிகளையும் நீக்கி என்னை குணமாக்கியருளும். நான் பெற்ற உடல் சுகத்திற்கு மூலகாரணம் மருந்தல்ல, எல்லாம் உமது வல்லமையுள்ள தெய்வீக ஆற்றல் என்பது எல்லோருக்கும் தெரியும்படி எனக்கு சுகமளித்தருளும். ஆய்ந்தறிய முடியாத உமது ஞானத்திற்கேற்ப எந்த நிலையிலும் உமது திரு உளப்படியே எனக்கு ஆகட்டும். நல்லதொரு ஆன்ம நலனையும் எனக்கு அளித்தருளும். இந்த நோயால் நான் துன்புறுகையில் உமது ஆறுதலின் இனிய அமுதம் என்மேல் வழிந்தோடட்டும். இவ்வுலக துன்பமெல்லாம் கொஞ்ச நாளுக்குத்தான் என்ற உயர்ந்த உண்மை என் உள்ளத்தை நிரப்பட்டும். அன்பும் இரக்கமும் உள்ள அற்புத குழந்தை இயேசுவே, துன்பங்களை திடமனத்துடன் நான் சகித்துக் கொள்ளவும் உமது திரு உளத்திற்கு பணிந்து நடக்கவும் எனக்கு வரம் தாரும். அற்புத குழந்தை இயேசுவே, என்னை ஆசீர்வதியும். இந்த நோயால் நான் படுத்த படுக்கையாகிவிட்டாலும் நிலைவாழ்வை நீர் எனக்கு தந்தருளும். உமது பேரன்பை நான் என்றென்றும் போற்றி புகழ அருள் தாரும். ஆமென். துன்ப வேளையில் மன்றாட்டு. அற்புத குழந்தை இயேசுவே, எங்களோடு வாழ்வதும் எங்கள் மேல் உமது ஆசியை ஏராளமாக பொழிவதும் உமக்கு மாபெரும் மகிழ்ச்சியே. நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் பலர் வியப்புக்குரிய வரங்களை உம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். அவர்கள் கேட்ட மன்றாட்டுக்களையும் நிறைவாய் அடைந்துள்ளனர். உமது அற்புத திரு உருவத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் இதயத்தை திறந்து என் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுக்களையும் ஏக்கங்களையும் உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன்.
அற்புத குழந்தை இயேசுவே, உமது திருவுளப்படி எனக்கு ஆகட்டும். உமது ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஏற்ப என் நன்மைக்காகவே எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று நான் அறிவேன். இத்துன்ப வேளையிலே எனக்கு ஆறுதலாக இருந்து மகிழ்ச்சியை அளிக்க இரக்கம் கொள்ள வேண்டும் என்று உம்மை நோக்கி பணிவோடு மன்றாடுகிறேன். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்புத் தீயால் பற்றி எரியச் செய்யும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்தும் அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.